ஒரு அழகான அமைதியான கிராமம். அங்கே தன் தாத்தாவுடன் வசித்து வந்தான் ஆயன் என்ற சிறுவன். ஒரு நாள் தற்செயலாக தனது தோட்டத்தில் குழி தோண்டும்போது நீல நிற கல் பதிக்கப்பட்ட ஒரு விசித்திரமான மோதிரம் அவனுக்கு கிடைக்கிறது. அந்த மோதிரத்தை அவன் விரலில் அணிந்த அந்த நொடியே அவனது உலகம் தலைகீழாக மாறுகிறது. பறவைகளின் மொழியை அவனால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவன் கைகளிலிருந்து மாயாஜால ஒளிக்கேற்றிகள் உருவாகின்றன. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. கிராமத்தின் உயிர்நாடியான ஆறு திடீரென வற்றிப் போக, அதன் பின்னணியில் இருண்ட மலையில் மறைந்திருக்கும் ஒரு தீய சக்தி இருப்பதை ஆயன் தனது மந்திர சக்தியால் அறிகிறான். காட்டில் பேசும் மரங்கள் மற்றும் ஒரு சுட்டி அணிலின் துணையோடு சவால்களைக் கடந்து மலை உச்சிக்கு செல்லும் மாயன் அங்கே நீரோடையை தடுத்து வைத்திருந்த ஒரு ராட்சத அரக்கனை எதிர்கொள்கிறான். இயற்கை அனைவருக்கும் பொதுவானது என்று கர்ஜித்தபடி தனது மோதிரத்தின் முழு சக்தியையும் திரட்டி அந்த அரக்கனை ஒளிவெள்ளத்தால் வீழ்த்துகிறான். வற்றிப்போன ஆற்றில் மீண்டும் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓட கிராமம் செழிப்பானது. தனது அபூர்வ சக்தியை தற்பெருமைக்காக பயன்படுத்தாமல் மக்களின் துயர் துடைக்க பயன்படுத்திய ஆயன் அன்று முதல் அந்த மண்ணின் சிறு காவலாளி என்று போற்றப்பட்டான்.